தொழில்நுட்பம் இல்லாமை. நவீன விவசாய நுட்பங்கள், கருவிகள் பத்தி பல விவசாயிகளுக்கு தெரியாது. இல்லனா அத வாங்க வசதி இருக்காது. இதனால கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் லாபம் கிடைக்காம போயிடுது. நாமளும் ஒரு காரணம். நாம, அதாவது மக்கள், விவசாயிகளின் இந்த நிலைமைக்கு சில நேரங்களில் மறைமுகமாக ஒரு காரணமா இருக்கோம். குறைந்த விலையை எதிர்பார்ப்பது. கடைக்கு போனா அங்க கம்மியா இருக்கு, இங்க ஏன் அதிகம் அப்படின்னு கேட்டு முடிஞ்ச அளவு விலை குறைக்க பாப்போம். விவசாயிக்கு அந்த பொருள் எவ்வளவு கஷ்டப்பட்டு விளைவித்ததுன்னு யோசிக்கிறதில்ல. இடைத்தரகர்களுக்கு ஆதரவு. நமக்கு பொருட்கள் மலிவான விலையில் கிடைச்சா போதும்னு நினைக்கிறோம். அந்த பொருள் எங்க இருந்து வருது, விவசாயிக்கு என்ன விலை கிடைச்சதுன்னு நாம கவலைப்படுறதில்ல. இதனால் இடைத்தரகர்களுக்கு நாம மறைமுகமா ஆதரவு கொடுக்கிறோம்.